ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நிறைய டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணுற மாதிரி வீடியோஸ்மே கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிவிஎஸில் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா கடலூரில் தான். ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க ஆறு போஸ்டிங், சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க ரெண்டு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னா Raj Vijay associate private limited அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா கடலூரில் தான் இருக்குது. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, Raj Vijay T V S at Gmail dot com அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஜாப் எங்கே அப்படின்னா பாண்டிச்சேரியில் தான். கெஸ்ட் ஹவுஸில் வந்துட்டு ஒர்க்குக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ மினிமம் கல்வி தகுதி டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே ஓகே தான். டுவெல்த் வரைக்கும், அதாவது டுவெல் தௌசண்ட் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஹிந்தி டிரைவிங்லாம் தெரிஞ்சால் முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. Eight one double two nine five one double seven three அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட் ஜாப்ஸ் அப்படின்னா நாமக்கல்ல தான் ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. Swami Vivekananda medical college hospital and research institute கொடுத்துருக்காங்க. ஸோ என்னைக்கு இன்டர்வியூன்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு நாளுமே காலையில் நைன் தேர்ட்டிக்கு இன்டர்வியூ. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்றதை நோட் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, கேஷியர் கேட்டிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, பில்லிங் அசிஸ்டன்ட், அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டியுமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேலரி வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine double four double three one six five two one அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஜாப் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் கல்லூரிக்கு பஸ் டிரைவர் வந்து கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எஸ் மகளிர் கல்லூரி ஆரணியில் இருக்கு. Eight four three eight zero zero one seven double five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து காஃபி ஷாப்க்கு வந்துட்டு டீ மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. Nine eight nine four three nine double eight eight six அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. வாக்கின் இன்டர்வியூ. ஸோ எங்கே அப்படின்னா ஷீல்டு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் குளோபல் அப்படின்னு கம்பெனி நேம் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து இருபது இருபதாம் தேதி மூணு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே பேஸ்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். வெப்சைட் டிசைனர் கேட்டிருக்காங்க, வெப்சைட் டெவலப்பர் கேட்டிருக்காங்க, டெய்லரிங், ஸ்டிச்சிங்க்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்டா எம்ப்ராய்டரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன், அக்கௌண்டன்ட், டெலிவரி ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போஸ்டிங் வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, eight nine two five zero five seven five four zero அப்படின்னு சொல்லிட்டு shield group at Yahoo dot com அப்படின்னு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட் ஜாப்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வீடியோஸை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.